Sri Kuberan T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்துக்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேயானால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதிரி இந்த வாரம் அமைஞ்சிருக்கு. இந்த வாரத்தில் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பிரகாரம், அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவான் வக்கரகதி அடைகிற சதயம் மூன்றாம் பாதத்திலிருந்து வக்கரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ரெட்ராகேஷன் சொல்லக்கூடியது, திரும்புறார் அப்படின்ற மாதிரி சொல்லுவாள். இந்த வாரத்தில் சந்திர பகவான் சித்ரா நட்சத்திரம் கன்னியா ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி வரலும் போகிறார். தனுசு ராசினா உத்திராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும். அதனால் வந்து கன்னியா ராசியில் ஆரம்பித்து, கன்னியா ராசின்றது சித்ரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் முடிகிற நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறார் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை. துலாம், விருச்சிகம், தனுசு இந்த நான்கு ராசிகள்லையும் ட்ராவல் பண்ணுறார். இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கணுமே ஆனால் இந்த வாரத்தில் ஏகாதசி, இது ஒரு பெரிய விசேஷம், வைணவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஏற்றமான காலம். இது என்ன எண்ணிக்கை அப்படின்னா பதினெட்டாம் தேதி ஏகாதசி வருது. அதாவது எப்பொழுதுமே வந்து சர்வ ஏகாதசி அப்படின்றது வந்து பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை தான் இருக்குது. இருந்தாலும் ரொம்ப கம்மியான நாழிகை வினாழிகை இருக்குது ஏகாதசி. அதனால் ஏகாதசி சூரிய உதயம் ஆகும்போதே ஆகிறதுனால ரொம்ப விசேஷம். அதனால் அதைத்தான் ஏகாதசின்னு எடுத்து பண்ணணும். பத்தொம்போதாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ விரதம் இருக்கணும். அதாவது கஷ்டங்கள் நீங்குவதற்காக, எல்லா விதமான வெற்றிகளும் வர்றதுக்காக சிவபெருமானை வேண்டி அன்னைக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விசேஷம். இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு கேட்ட நட்சத்திரம், ஆனி மாத கேட்ட நட்சத்திரம் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது ரொம்பவும் விசேஷம். இந்த வாரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு பௌர்ணமி. இருபத்தி மூணாம் தேதி பார்த்தோம்னா அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கோம். அவமாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா மூன்று நட்சத்திரங்களோ மூன்று திதிகளோ ஒரே நாளில் வர்றதை அவமாகம்னு சொல்லுவோம். இந்த இன்னைக்கு பார்த்தோம்னா அந்த இருபத்தி மூணாம் தேதி இன்னைக்கு பார்த்தீங்களே ஆனால் அவமாகம் திதியில் வருது. பிரதமை திதி சூரியன் உதிச்ச உடனே இருந்து ரொம்ப வினாழிகைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது, ஒரு முப்பது நிமிஷம் கூட இல்லை. அந்த அன்னைக்கு ஆறரை மணியோடு வந்து பிரதமை முடிஞ்சு விடுறது. த்விதியை வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு நாழிகை இருக்கும். அதனால் அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயத்துக்கு முன்னாடியே துதியை முடிஞ்சிடும். அடுத்த நாள் கார்த்தால சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா திருத்தியை வந்துடும். அப்படி இருக்கும் பொழுது மூன்று திதிகள் வர்றதுனால இதை வந்து அவமாகம் அப்படின்னு சொல்கிறது. இந்த அவமாகத்தில் வந்து பொதுவாகவே நல்ல காரியங்கள் செய்ய மாட்டாள். இப்போ நல்ல விசேஷ காரியங்கள், சுப காரியங்கள் செய்யறதை தவிர்த்துருவோம். அதுதான் அவமாகத்தில் ரொம்பவும் முக்கியமான விஷயம். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். சந்திராஷ்டமத்தை பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம், ரிஷப ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. என்னுடைய சேனல் பார்த்துன்னு இருக்கவாளுக்கு பார்த்தேன்னா நீங்கள் எங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னன்னு பார்ப்போம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி புத பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்கிறது விசேஷம். இந்த வாரம் ஒன்பது பத்து அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. உங்களுக்கு திடீர் பணவரவு இருக்கும். பொது காரியங்களில் ஈடுபட்டு உங்களுக்கு பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல மூணு கிரகங்கள் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்குறார். இந்த வாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று தொய்வு இருந்தாலும் குருவின் பார்வையினால் அது கொஞ்சம் அமைக்கவுள்ள போகும். ராசிக்கு ஆறாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். சனி பகவான் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால வந்து எல்லா விதமான வெற்றிகளையும் அள்ளி கொடுப்பார். அதை தவிர வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதன் மூலியமாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு பத்து அதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டு ஒம்போதுக்கு அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. பொருள் வரவு நல்லபடியாக இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா குரு பகவானே உங்களுடைய ராசியின் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அஞ்சாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல போய் இருக்கார். ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து குழந்தை பிராப்தியில் கொஞ்சம் சிறு சிறு மருத்துவ இன்டர்வென்ஷன் மூலியமாகத்தான் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதாவது உங்களுடைய ராசியின் பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த எட்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனாலையும் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவானை பார்க்கறதுனாலையும் சந்திர மங்கள யோகம் அமையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் எடுத்த காரியங்களில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திடீர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஐடி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க, அதாவது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து ஆர்ட் டைரக்டர்ஸு, சில கலைத்துறையில் இருக்கிறவாளுக்கு ஆர்ட் டைரக்டர்ஸுக்கு பெரிய ஏற்றம். டைரக்ஷன் துறையில் இருக்கிறவா, நூலகங்கள் வச்சு மெயின்டைன் பண்ணுறவா, அதை தவிர வந்து இந்த பேப்பர் புக்ஸு போடுறவா, புக்ஸு இது விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, அதை தவிர காமர்ஸு, அதை தவிர இந்த பேங்கிங் அக்கௌண்ட்ஸ் பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது. இந்த வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பத்தொன்பதாம் தேதி ஒரு கார்த்தால ஒரு பதினோரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு போகிற ரெண்டாம் இடத்துல போகும்போது குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் அமையிறது, கஜகேசரி யோகம் சமசப்தம பார்வையில் இருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டுக்கு போகணும்னு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் வந்து ஐடியில் இருக்கிறவாளுக்கு அந்த இது ஆஃப்ஷோர் அந்த மாதிரியான ப்ராஜெக்ட்ஸ் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். இதன் மூலியமாக வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இரு பத்தொன்பதாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி அதிகாலை ஒரு மணி வரலும் இருக்கார். அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா பௌர்ணமி யோகம் அமையிறது. பௌர்ணமி யோகம் சூரியனும் சந்திரனும் சம சப்தம பார்வையில் ஏழாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். அதாவது ஒருவருக்கு ஒருவர் ஏழாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நாலாம் இடம் வலுப்பெற்று போகிறது. அதனால் பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம், புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் வரும். அது தவிர நாலாம் இடம் வலுப்பெற்றதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. மொத்தத்தில் பார்த்தோம்னா இந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய இந்த செட்டி புண்ணியம் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த இவாளை கூட்டிண்டு, அதை படிக்கிற குழந்தைகளை கூட்டிருந்து எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதை தவிர ராமர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்சதேயான பச்சை வர்ணத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரங்கள் வாங்கி தானம் பண்ணுவோம். அது வந்து ரொம்ப பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும்.